மஸ்காரி நம் வீடியோ நோக்கை ஓடத இல்லேரக்கி சா கூடு ரென்றே கறிய கபடறே ஏயா இது மார்மண்ணாகளி கறிய கபடறே மத்தடி சிராதா நான் பார்த்தியா அங்க ಹೋಗ்கதெ தூ தததததத நனைவா இல்ல ஏத்திட்டு வந்துட்டோக்கத்ன வா மொதுக்கா மத்தடி சிராதா அங்க போக்கதெடா பர்க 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 போம் بس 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 ப்ர் ப்ர் நன் மூ செங்கிட்டு வந்துட்டோக்கத் நனை ஐவா கெட்ட holiness ஐவா தூ தததததத நனகா இல்ல உத்தர கட்டா வந்த நான் ஹொண்டன இல்ல ஹலக்க

மத்தின நமது நோட இல்லை நீ முதுக்கிங் ஒலே ನಾಗರಿಯಾ ಪಜಂದ ಹಕ್ಕಿಗತಿ ಗೊತ್ತಿಲ್ಲ ಎಲ್ಲ ನಿನಗೆ ಮುದಾಮ ಮಾತಾಡ್ತೀವ ಮತ್ತ ಮಿಟಾ ನಾವು ನೋಡ್ತೀನಿ ಮಾತಾಡದಂಗ ಹೋಗೈತೆ ವೈ ಮುದಕ ಅಣ್ಣ ಚಾ ಕುಡಿದ್ರೆ ನಿನ್ನ ಪಾ ಗದಿಗೆ ಪಜ ಅಂತಂದ ನಾ ಅಂತ ನೀ ಹಂಗ ಹೋಗಕತಿ ಮುದಕ ಮಾತಾಡದಂಗ ಅತ್ರ ಕಟಾ ಹೇಳಕ ಬಂದಿರಬೇಕು ಅವಂಗ ಹಂಗ ಮಾರಿ ಕೇಂಚು ಅಂತ ಕೇಂಚು ಅಂತ ಹೂಸು ಬಿಟ್ಕೊಂತ ಬಿಟ್ಕೊಂತ ಹೋತ ವೈ ವಾ ಗೈ ವಾ ಮೂಗ ಮುಚ್ಚೋಣ ನೀ ನೀ ವಾ ಮುದಕ ಬರತ್ತೆ ಬಾರೆ ವಾ ಬಾ ಬಾ ಚಲಾತ್ ಬಾ ಬನಿದ್ ನಾನಾ ಕರಿಬೇಕನ್ನೆ ಬಾರೆ ಸರೋಜಕ ಅಂತಂದ బా బా పడ్డు మనీ బా ఉందా పడ్డు తిను అంతి బాచకా అవలకి అవులకి అవలకి తిందని బాసు రోచక హ్యాక మ్యాయ నాడు సో మనగా వాళ్ళే అంత ఆడిబిందని మళ్ళీ హిందాలె బా బా ఎల్లు బా తిను అలా ఈ గిడబుల్లి మంజీ కూడి నన్నీ ரேவன் கைகி பராபரி சீரு உடனே நான் ஏனோ பிளான் ஏனார வந்து பிளான் துளஸ் தானே இவ்வளோர்ல மஞ்சினீ துளஸ் தானே தாய் சரோஜா இக்கா ஏன்த்த ஏன்னா சிந்தி மாத்தியல ஆதண்ண நடி பா ಇದನ್ನ ಎಷ್ಟು ನೋಡ್ಕೊಂಡು ನಿಂತು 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 ಸಾಕ ಇವ ನನ್ಗ ಇದನ್ನ ಚಲೋ ಗಂಟಾಕೆ ಅನ್ನೋದು ಇವ್ರು ನನ್ಗೆ ಬರ್ತಾ ನಡಿಲೇ ಅಲ್ಲೇ ಪಾತ್ ಗಟ್ಟಿ ಮೇ ಕು ತಿಂತಿರ್ಬೇಕಾ ಬರ್ತಾರ ನಡಿ ಎಲ್ಲಿ ಕರ ದ ಸರೋಜಕ್ಕ ಇಷ್ಟೇ ಮಾಡ್ಸಿಟ್ ಅದ ದಡನ ಮಾಡಿ ನಾನು ಹೊಳೆ ಬಂದು ದಡನ ತಿಂತ ನಿಂತಂದು ಹೇಳಿ ಇಷ್ಟು ಮಾಡ್ಸಿಟ್ಟು ಹೊಳೆ ಪತ್ತೆನೇ ಇಲ್ಲ ಈಗ ನೋಡು ಆರಿಂದ ತಿನ್ನಂಗ ನೀವು ಹೇಳಿ ಇವ ಸಾಕಾಗಿ ತೆಡಿ ಚಿಟ್ಟಿಡ್ದು ಪಟ್ಟಂದು ಹೋಗತ್ತವ ಇವ ಕೂಟ ನನಗ ಹೊರಗೆ ಎಲ್ಲ ಐತಿ ಐತಿ ನಂತಂದು ಇದನ್ನ ಒಲಿ ಆರಿಸಿ ಬಂದೆ ಹೊರಗೆ ಹಂಗ ಬಿಡ ಇವ ನೋಡ್ದೆ ಎಷ್ಟು ಮಾಡ್ಸಿಟ್ಟಾರ ಬಂದು ತಿನ್ನರ ತಿನ್ಬೇಕ ನಾನು ಮಲ್ಲೆ ಅಂದ್ರೆ ಕೇಳುವಲ್ಲಿ ನೀನೊಬ್ಬಕ್ಕೆ ಮುಂಜಾನೆ ತೋಸಿದು ಮಂಡಕ್ಕಿ ಅವಲಕ್ಕಿ ಹಚ್ಚಿದ್ದೆ ನಾನು ಹೊಟ್ಟೆ ತುಂಬಿ ಇವ ತಿನ್ನೇ ತಿಂದ್ರೆ ಏನೇ ಇದ್ಲಾ ತಿನ್ನ ಅವ್ಲಾ ನಾನು ತಿನ್ನು ತಿನ್ನ ಇವ ಅದ ಅದೇ ಪ್ಲೇಟ್ನಾಗ ಹಾಕಿಕೊಟ್ಬಿಡ್ಲಿ ನಾನು ಪ್ಲೇಟ್ ಅದಾವಲ್ಲ ಚೆನ್ನಿ ಮನೆಗೆ ಹೋಗಿ ತಿಂತ ಹೊಟ್ಟೆ ಪುಲ್ಲಂಗೈತು ಬಿಡ್ಲೇ

இவரு மிர்ச்சி மாந்திர மிர்ச்சி மாந்தாட ஏனே பஜி மிர்ச்சி பிளாயுவா சரோஜக்கா தினங்க ஆகல்வா இயவா ஏன் ஹசே இட்டினு மிர்ச்சி பஜி தினங்க ஆகல் நன்கு தோட்ட ஏனா தினங்க அனஸ் அந்த ஒன் அன்சந்திபாழை இவனாக்கிர் தானே கடலைபாழை அந்திபாழி அவனாக்கி மாவாச்சலோ ஆகமேலே இவன் ஹசேட்டும் அந்தவா ஜாக இது இவ அ கடலைபாழை அவன் நெனாக்கித்தாரி சொலோகிர் தஜி அவனது நான் ஏவா, ஏனு தீரம் அடுத்திப்படாய் வானினே சரோஜக்கா, துகை? ತಿನ ಅಂದ್ರೆ ಕೇಳುವಲ್ಲಿ ನೀನೋ ಬೇಕಾಗ ಮುಂಚೆನೆ ಅವಲಕ್ಕಿ ಮಂಡಕ್ಕಿ ತಿಂದಾನೆ ಅಂತಾನಿ ಅದ ಅದೇ ಚಟ್ನಿ ಗುಣಬಟ್ಟಲ್ದಾಗ ಆಯ್ತು ನೋಡ ಅದನ್ನ ಹಚ್ಬಾ ಈಕಿನ ಸರೋಜಾ ಹಚ್ಬ ಅದನ್ನ ಇಲ್ಲ ಅದೇ ಮೂರ್ ಅದೇ ನಾನು ಸರೋಜಕ ಮೂರ್ ಮಂದಿಗೆ ಒಂದೊಂದ್ ತರ ಬೇಕು ನೋಡು ನನಗೆ ನನ್ ಚಿನ್ನಾಗ ಅದು ಕೊಬ್ಬರಿ ಚಟ್ನಿ ದಯತಲ್ಲ ನಮ್ದು ಪಡಾಳೆ ಹಸದ ಅದಕ್ಕ ಮತ್ತೆ ಬೇರೆ ಚಟ್ನಿ ಮಾಡ್ಬೇಕು ದಯ ಲೀಟರ್ ನೋಡು ಅದ್ರಾಗ ಟಮಾಟಿ ಹಣ್ಣು ಅದೇ ಕೂಡಿ ಅದನ್ನ ಮಾಡ நான் கொபரி கொட்னி ஜக ஜீவாய்வா நான் கொபிரிச்சி ஜகஜீவாய் கடனங்க கொபிரிச்சி பாரிச்சலே செட்னி ஊன்வா நான் கொபரீ தான் திந்தேவா இதற்கு ஸ்பெஷல் பார்க்க இன்னொன்னு ஏன்மாத இங்கார்த்த இன்றி இட அக்கீது படாலை சங்கரணத்தி ரொக்க கொள்ளேன சரோஜக்க ஏன்னா இவ ஏன் மாதாடவர சஞ்சி முந்திர் மனி கடை கௌரக்கர மனி கடை ஆகி நடி புதவார இவத்த சந்தி ரொக்க கொட்டித்தௌட் ஓ கேள்வர கல் ஏன்னா இசம்பு மத்த இவ தங்க இவ ரொக்க பிடா ரொக்காக்கி பாரி சொல்கிறே பட் மித்தோ அள்ளி போய் ஏனேக்கிணா ஏன்லி ஒன்னு தின மேலே இன்னு மேதே கால ஒன்னு கடலீ மேலே இந்தியாவின் ಬಾರಿ چلا گیا ಮತ್ತೆ ಏನಾರ ಅಂದ್ರೆ ಗಿಡಬುರ್ಲಿ ಗಿಡಬುರ್ಲಿ ಗಿಡ ಬುರ್ಲೇ ಕಾಣಂಗಿಲ್ಲ ఔರಾಗ ಆ ದೇಲು ನಿಂದ ಸಂಸಾರ ಹೊರಡಿ ಬೀದಿಗೆ ಬರ್ಬೇಕಂತ ಅಂತ ನಿಂತಾಕ್ಕೆ ತಯಾರಾಗಿ ಅಕ್ಕ ಎಲ್ಲರ ಕಾಣತಾಣಕ್ಕೆ ಹೆಡಿ ಬಿಟಿ منی ಹಾಳು ಮಾಡಕ್ಕಿ ಏನ ಆಂಡิว ಅ ನಾ ದೇಲು ಅದೇ ಗಿಡಬುರ್ಲಿ ಅದೇ ಒಂಟಿ ಸೈಪಾಯಿ ಅದು ಒಂಟಿ ಅಲ್ಲೇ منی ಒಳಗ ಇರ್ತತಿ ಒಂದಾಗಿ ಗುಗಿ ಗುಕ್ಕ ಒಂದಾಗಿ ಗುಗಿ ಗುಕ್ಕ ಅನ್ಕೊಂತ ಯಾರ್ಯಾರು ಕುಟುಂಬ ಕೂಟ ಮಾತಾಡಂಗಿಲ್ಲ அவ்வளோ வரங்கில் அது ஒழுகித்துக்கொண்ட ஏன் மாத்தி ஏன் அதுவா இவா அது மந்தி கொட்டா அது ஒன்றாத் அது கண்டனா மத்த அவருங்க இவ்வளோ கூட்ட மாதாத்தார நன் கூட்டம் மாதா இது குக்கா குழக குத் அல்லே கண்ணாட் யாரும் யாரும் ஒர்க்கார எல்க்கார எஸ்டி ஒர்க்காரம் எல்லாத்தும் மத்த நான் இடே ஊர படாழி கட்டி வந்து நம் ஏனேங்க லத்தீக்கி கழிச்சா ஏனே அக்கி ஏனே இல்ல யாரேனே அந்த ஆக்கி முந்த குத்ரீத்தேத்தாள் அவ்ர மணி நம்மனைவா இய்வ நானே இடமர்தேனி ஜானி அஷ்ட நான் தெலினே கிட்ஸ்வ சென்னி பந்தாரியா பா அந்த நடிரீ அஷ்ட மாதா மாதாத்தீனா நடிவருவா நீ மார்க்க நீ இவ்வளோ நான் இத்தீவ் ஹோதல்லா சரோஜக்க ஆக தெளி கேட்கலி நீ சொன்னா பேக்க தான் சரோஜக்க நானே இன்னொருத்த நன் கூட்டாக்கீங்க ஹோகங்ல அது அச்சு ரயா அச்சு ಇವ ಗರಿಯಪ್ಪಜ್ರೆ ಹೇಳಾಕುದಿದ್ದಲ್ಲೇ ನೀನೆ ಸಂಜೆ ಮುಂದೆ ಅತ್ತಿ ಬಿಡ್ಸಕ್ಕೆ ಬರ್ತೀರೇನು ಸರೋಜವಾ ಅಂತಂದು ಕೇಳಾಕ ಬಂದಿದ್ದ ನಾನು ನೋಡ್ತು ಬರೀ ಕೇಳಿ ಹೇಳ್ತಾನೆ ಎಲ್ಲರೂ ಅಂತಂದೆ ಬರೀವಾ ಒಂದು ಎರಡು ದಿನ ಹಾಕತಿ ಬಿಡಿಸಿಬಿ ಅಂತರಿ ಅಂದವ ಏನು ಮಾಡಂದ್ರಿ ಮುಗನ್ರಿ ಯಾರ ಗರಿಯಪ್ಪಾಜ್ ಬಂದಿಲ್ಲ ಅವ್ನು ಹೆಲೋ ಹೊಲಕ್ಕೆ ಹೋಗಾಕ ಇದೇ ಬಿಡವ ಬಾರಿ ಕಿಟಿ ಕಿಟಿ ಮಾಡ್ತತಿ ಮುದಕ ಮತ್ತೆ ಏನು ಮಾಡೋದ್ರಿ ಯಾವಲ್ಲ ಅಂತ ಏನೇ ಬಿಡ್ದವಲ ಅಂದವ ಓಟ ಎಕರೆ ಐತಿ ಬರೀ ವಾ ಬಿಡಿಸ್ಕೊಡ್ಬ್ರಿ ತೂಕನ ಮಂದಿ ಹೆಂಗೆ ಕೊಡ್ತಾರ ಹಂಗೆ ಕೊಡ್ತಾನೆ ಅಂತಂದು ಓಟ ಏನು ಮಾಡೋದು ಚಲೋ ಯಾರಿಗೆ ಗೊತ್ತಾ ಸರೋಜಕ ಹಾಂ ಅದೇ ಅಂತಾನೆ ನಾನೇ ಈ ಮುದುಕ ತೂಕ ಕೊಡೋದು ಅಲ್ಲಿದೆ ಮತ್ತು ತೂಕ ಕೊಟ್ರೆ ಎಲ್ಲಿ ರೊಕ್ಕ ಬಾ ಹೋಗತಿ ಅಂತಂದು ಅವ್ಗೆ ಚಿಂತೆ ಅದನ್ನ ಅಂತ ನಾನೇ ಹೊಲ ನೋಡ್ಕೊಂಬಂದು ನೂರ್ಕೊಂಬಂದು ಅದ ನೋಡ್ಕೊಂಬಂದ್ರೆ ನೂರ್ಕೊಂಬಂದ್ರೆ ಇವ್ರನ್ನ ಕಳಿಸ್ತಂತಡಿ ಸಂಜೆ ಮುಂದೆ ಇವ್ರದೇ ಗುಡದ ನೋಡ್ಕೊಂಡ್ ಬಂದ್ಬಿಡ್ರಿ ನಾಳೆ ಹತ್ತಿ ಅಂತಂದು ಹೇಳ್ತಾನೆ ಹೋಗಿ ನೋಡ್ಕೊಂಡ್ ಚಲೋ ಆಕತಿ ಹಾ ಹಾ ಶಂಕರಣ್ಣ ಕೇಳ ಹೋಗಿ ನೋಡ್ಕೊಂಬರ್ರಿ ಅಂತಂದು ಹೇಳ ಮತ್ತು ನಾ ಏನೇ ಗದಿಗೆ ಪದಿಗ ಬರ್ತೇವ್ರಿ ಏನು ಹೇಳಿಲ್ಲ ಎಲ್ಲಾರನೇ ಕೇಳಿ ಹೇಳ್ತೇವ್ ತಗೋರಿ ಅಂತಂದ್ಯ ಮತ್ ದೌಡ ನಾ ಬೇರೆ ಮಂದಿನಾರ ನಾರ ಅಂತಂದು ಹೇಳ್ದ ಅದೇ ಹೇಳ್ತಾನೆ ಆ ಇವಾಗ ಬಂದಿಂದ ಕಳಿಸ್ತಾನ ಆದ್ರೆ ಬಾರಿ ಕಿಟಿ ಕಿಟಿ ಮುದುಕ ஒன் ஈட்டை நின்ஸ் கொடுங்கஸ் கொடுங்கல அது கூலி ஓதா தூங்க இங்கேனே தூக்க அந்த மாதாடத்த நமக்கு ஏன மாதாடல்ல இவ தோடத்திட்ரி பிடிக்கி பிடிக்கி ஓட்டு விடஸ்க்கோட்ரிக்க மாட்ரி அந்தி திந்தா இவா நோட் தூங்க நோடனே சங்கரணர் ஹோகி நோட்கொரலி ஹோலானே ஹலோ ஐத்திர மத்தான மனதை ஹோதன

ಆದ್ರೆ ಗಲಿಗೆ ಪಜ್ಜನ್ ಹೋಗಾಕ ಒಂಥರ ಬಿಡ ಇವ ನಾನೊಂದು ತೆಲ್ಲು ಮುದುಕ ನೋಡಾ ನನ್ ತುಗಲೆ ನೋಡಾನೆ ಸಾಕ್ತವ್ರೇವ ದ ಇವನ ಉಳಿದಿದ್ದು ಅದ ನಾನ್ ಪ್ಲೇಟಿಗೆ ಹಾಕ್ಬಿಡ್ಲಿ ಇವ ಮತ್ತೆ ಅವನ ಎಲ್ಲಿದ್ದು ಮಾಡ್ತಿದಿ ಇವನ ಪ್ಲೇಟಿಗೆ ಹಾಕೊಂಡು ಹಾಕೊಂಡ್ ಕೊಡ ಇವ್ರಾಗ ತಿಂತಾರ ಮನ್ಯಾಗ ತಮ್ಮ ತಮ್ಮ ಹಾಕ್ಬಿಡ್ತಾನ ತಮ್ಮ ತೊಂಡಿಲೆ ಇವ ಉಳಿದಿದ್ದು ಪ್ಲೇಟ್ ಪ್ಲೇಟ್ನಾಗ ಅದಾವಲ್ಲ ಇವನ ಹಾಕೊಡ ಇವ ನನ್ ಪ್ಲೇಟ್ಗೆ ಮತ್ತೆ ಅಲ್ಲಿ ಬೇರೆ ಮಾಡ್ಕೊ ಅಂತ ಕುಂದಿರ್ತಿದಿ ಬೇಡ ತಡಿಯಾ ಬೇರೆ ಮಾಡ್ಕೊಡ್ತಾನೆ ಸರ್ ಬೇಡ ತೋ ಬೇಡ ತಮ್ಮ ತಮ್ಮ ಪ್ಲೇಟ್ ತಮ್ಮ நானங்க முந்த மா நீரானி நோட்கொம்பாப்பேத்தன் வா